ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு பார்த்து நம்ம ராசிக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அதிர்ஷ்டம் எல்லாம் காத்திருக்குங்கிற டீட்டெயில்டான நம்ம ராசிக்கு மட்டுமே உண்டான யூனிக்கான தனித்துவமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோ முழுமையாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபார பணிகள் இதை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். நமது ராசிக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி நன்மை பயக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதனால நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படியெல்லாம் இருக்குங்கிறத இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ரெண்டாம் நாள், தமிழ் மாத கடைசி தினங்க. இன்றைய தினம் நாளை முதல் ஆனி மாதம் ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு பத்தாம் இடத்துல மதியம் ஒரு மணி வரை சந்திர பகவான் இருக்கிறாருங்க. அதன் பிறகு பதினோராம் இடத்துக்கு வந்து விடுகிறார். அது பதினோராம் இடத்துல சந்திர பகவான் வருவது மிகச்சிறந்த யோகமான அமைப்புங்க. மேலும் செவ்வாய் பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ளாருங்க. ஏழாம் இடத்துல சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. பத்து குடையனும் ஐந்து குடையனும் ஏழாம் இடத்தில் ஒன்றாக இணைந்துள்ள அது அதிர்ஷ்டகரமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சிறப்பான வளர்ச்சி பெறக்கூடிய அற்புதமான ஒரு நாள்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வளர்ச்சி என்பது வேற லெவலில் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல வளர்ச்சியை நீங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்குங்க. ஏன்னா உடல் ரீதியாக பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகள் எல்லாமே இப்பொழுது சரியாகிவிடும். அதனால நீங்க ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்களது ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கிறதுனால உங்களது மனக்கவலைகளும் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். நீண்ட காலமா ஏதாவது நாட்பட்ட நோய்கள் இருக்கு அப்படின்னா அது தொடர்பான விஷயங்கள் இருந்து அந்த மாதிரி நீண்ட காலமா இருக்கக்கூடிய நோய்கள் இருந்து நீங்க வெளியே விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இது தவிர இப்பொழுது நீங்கள் அசைய சொத்துக்கள் வாங்க முடியுங்க. புதிதாக வீடு, மனை, நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறதுனால அது குறித்த முயற்சிகளும் நீங்கள் தாராளமாக நிறைய மேற்கொள்ளலாம். கலை சார்ந்த துறைகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு அங்க துறையில் அதிகமான ஈடுபாடு ஏற்படும். கலை சாராத துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கூட கலைத்துறை மீது அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க மனசுல எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க முடியுங்கிற ஒரு மெச்சூரிட்டி இன்னைக்கு பெருகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. உங்க வீட்டுல இப்பொழுது திருமண தடை ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இப்பொழுது விலகிவிடுங்கிறதுனால திருமணம் அல்லது இதர சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு நீங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். உங்களுக்கான திருமணம் அல்லது விவாக பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இப்பொழுது சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க குடும்பத்துல விரைவிலேயே சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உத்தியோகத்துல உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு மனதில் சந்தோஷம் அதிகரிக்குங்க. உங்களுக்கு நல்ல கெத்தான சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். உங்க பேச்சுக்கள் மூலமாக சிறப்பாக அனுபவ அறிவை வந்து மற்றவங்களுக்கு புரியக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையறதுனால பேசி பேசி நிறைய காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். வியாபாரத்திலும் நல்ல வளர்ச்சி உண்டுங்க. வியாபார ரீதியாக ஏதாவது பணம் கொடுக்க வேண்டியிருந்தா அது எல்லாத்தையும் நீங்க செட்டில் பண்ணி நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் பலதரப்பட்ட புதிய மக்களுடைய அறிமுகங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். உங்க வீட்டுக்கு குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களையும் நீங்க செய்து குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பயணங்கள் மேற்கொள்ளணும், வெளியூர் பயணங்கள் ஏதாவது மேற்கொள்ளணும் அப்படின்னா அது தொடர்பான விஷயங்கள்லாம் இப்போது உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. மேலும் உங்களுக்கு எதிரிகள் தொல்லை நீங்குங்க. உங்களோட பகைமை உணர்வோடு இருக்கக்கூடிய நபர் நபர்கள்லாம் இப்பொழுது மனசு மாறி உங்க கூட நட்போட பழகக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. அதனால பிரச்சனைகள் எதையுமே நீங்க பார்த்து பயப்பட மாட்டீங்க. நல்ல ஒரு மெச்சூரிட்டி உங்களுக்கு ஏற்படும். பேசி பேசி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்குங்க. சின்ன சின்ன பண சிக்கல் இருந்தாலும் அது எல்லாத்தையுமே நீங்க வந்து லாபகரமாக உங்களால் மாற்றிக்க முடியும். ஏன்னா எந்த ஒரு இழப்பு ஏற்படக்கூடிய சூழலாக இருந்தாலும் அது குறித்த நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா அந்த இழப்பையும் எப்படி லாபகரமாக மாத்துறதுங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உருவாகுங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல நேரம் இப்பொழுது இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக உங்களது இழப்பு மாதிரி ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சதுன்னா அதில் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக நல்ல ஒரு புரிந்துணர்வை மேற்கொள்ளுங்கள். எப்படி லாஸ் ஆகுதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த லாஸை கூட நீங்கள் கெயினாக மாற்றிக்க முடியுங்க. அதனால் வியாபாரிகள் இன்றைய தினம் கூடுதலாக உங்களது வியாபார ரீதியான புரிதலை வந்து மேம்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் வந்து சேருங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு நேர்மறையான எண்ணங்கள் நிறையவே இருக்குங்க. அந்த நேர்மறையான எண்ணங்களை வளர்ப்பதற்கு காதல் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சரியான தகவல் தொடர்பு பரிமாற்றம்லாம் இல்லை அப்படின்னா அதனால உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகுங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும்னா உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களோடு பேசும்போது கூட சரியான தகவல் தொடர்பு பரிமாற்றங்கள் இருக்கணுங்க. எந்த விஷயங்களை பேசினாலும் மற்றவங்க பேசும்போது காது கொடுத்து கேட்கணும். நீங்க கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோட மற்றவங்க என்ன செய்யறாங்க என்ன பேசிக்கிறாங்கிறதுல நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியங்க. ஸோ உங்களை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை கொஞ்சம் விழிப்புணர்வா இருங்க. சரியான தகவல் மாற்றத்தை நீங்க ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தவறான புரிதல் இருந்தது அப்படின்னா அதனால உங்களுக்கு நஷ்டம்தாங்கிறத புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த தினம் வந்து ஏதாவது ஆவணங்கள்ல கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா பிசினஸ் வியாபார ரீதியாக அல்லது ஏதாவது வம்பு வழக்குகள் ரீதியாக சட்ட ஆவணங்கள் ரீதியாக ஏதாவது நீங்க வந்து சைன் பண்ண வேண்டியது கையெழுத்து போட வேண்டியது இருந்தது அப்படின்னா இந்த தினம் நீங்க நன்றாக படித்து பார்த்து என்னென்ன விஷயங்கள் அதில் சொல்லியிருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க கையெழுத்து போடணுங்க. அவசரப்பட வேண்டாம். இந்த தினம் கட்டிடம் சம்பந்தமான வேலைகள் கட்டுமான வேலைகள்லாம் உங்களுக்கு ரொம்ப திருப்தியாக முடியக்கூடிய ஒரு நாளுங்க. திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் உங்க வாழ்க்கை துணையின் ஸ்பெஷலான கவனம் இன்னைக்கு உங்களுக்கு வருங்கிறதுனால உங்க வாழ்க்கை துணையின் கவனிப்பு மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கூடக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வெற்றிகரமான ஒரு நாள். பகைமை இன்றைய தினம் விலகும். உங்களது அலுவலகத்துல பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். திருமண தடை நீங்கும். அசைய சொத்துக்கள் வாங்க முடியும். இன்றைய தினம் ஆரோக்கியம் சீராகும். வியாபாரம் செழிக்கும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவலில் அற்புதமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. உங்களுக்கு பண வரவுகள் குறித்த சின்ன சின்ன சிக்கல் இருந்தாலும் பற்றாக்குறையெல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அதனால நீங்க கவலைப்பட ஏதும் இல்லை. தொழிலில் கூட்டாளிகள் உங்களுக்கு கூட இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப இணக்கமாக நடந்து கொள்வாங்க. அதனால உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். புதிதாக வாகன சேர்க்கை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய நெருக்கமானவர்கள் எல்லாமே உறுதுணையாக இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் உங்களுக்கு மேம்படக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபோர் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இந்த தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மனப்பக்குவம் அதிகரிக்குங்க. மெச்சூரிட்டி கூடும். எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை சமாளிக்க முடியும் அப்படின்ற ஒரு தைரியம் இன்னைக்கு உங்களுக்கு பிறக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்கள் செயல்பாடுகள் இன்னைக்கு சிறப்பாக அமைகிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு புகழ் கூடுங்க. நல்ல செல்வாக்கான புகழ்மிக்க ஒரு நாளாக இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கலை சார்ந்த பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு புகழ் கூடும். கலை சார்ந்த துறையில உங்களுக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படுங்க. உங்களுடைய அதீதமான ஆர்வம் மற்றும் ஈடுபாடு காரணமாக கலைஞர்கள் ஜொலிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் நல்ல மெச்சூரிட்டியும் கிடைக்கும். எனவே இன்றைய தினம் நீங்கள் நிறைய புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உங்க பேச்சுக்கள் மூலமாக நல்ல அனுபவம் மற்றவங்களுக்கு புரியுங்க. அதனால நீங்க பேசினாலே போதும், மற்றவங்க உங்களுக்கு நல்ல மதிப்பு கொடுப்பாங்க. பலதரப்பட்ட மக்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். சிறப்பான ஒரு நாள். இன்றைய தினம் நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் மனதளவில் உங்களுக்கு நல்ல தெளிவான சூழ்நிலை அமையுங்க. உங்க வீட்டுக்கு தேவையான எல்லா வித விஷயத்தையும் நீங்க இன்றைய தினம் பூர்த்தி செய்து வீட்டு தேவைகளை நீங்க இங்கே இன்றைய தினம் குடும்ப உறுப்பினரோடு சேர்ந்து பூர்த்தி செய்து சந்தோஷமாக பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். வெளியூர் தொடர்பான பயணங்கள்லாம் இன்னைக்கு நீங்க மேற்கொள்ளலாம். உங்களுக்கு சாதகமாக மாறும். பகைமையாக இருந்தவர்களாம் நட்புடன் பழகக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க நண்பர்களே. மேலும் உங்களுக்கு தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். பயணங்கள் சாதகமாகக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.